வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடலில் அக்டோபர் 21-ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. 24-ஆம் தேதி உருவாகலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 23-ஆம் தேதிக்கு பிறகு உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்த நிலையில் முன்கூட்டியே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதனால் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யுமாறு தற்பொழுது பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, அரக்கோணம், நெல்லையில் தயார் நிலையில் தற்பொழுது குழுக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் நெல்லையில் தலா ஒரு குழு தயாராக இருக்கிறது. மழை வெள்ள பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் விரைந்து செல்ல மீட்பு வாகனங்களும் தயார் நிலையில் உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் தற்பொழுது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி தமிழகம் மற்றும் புதுவை கடற்கரையோர பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும், அதே போன்று உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இன்று பார்த்தோம்னால் 6 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் தீபாவளி தினத்தன்றும் மழையானது அதிக அளவில் பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இந்த வருடம் வந்து பார்த்தோம்னால் ஈரமான ஒரு தீபாவளியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்த மழைக்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்யக்கூடிய வகையிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் தற்பொழுது தமிழக அரசின் சார்பில் பல்வேறு அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கினால் அதை முன்கூட்டியே வந்து பார்த்தோமேனால் அறிவிப்பு கொடுக்க வேண்டும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நீர்நிலைகளை முழுமையாக கண்காணிக்க வேண்டும், முன்கூட்டியே அந்த அறிவிப்பு கொடுத்து தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது தமிழக அரசின் சார்பில் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் காலை முதலே பரவலாக மழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தமிழகத்தின் உள் மாவட்டங்களிலும் இன்று காலை முதலே வந்து பார்த்தோம்னால் லேசானது முதல் மிதமான மழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. நாளையும் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.